الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا.
ஆரிஃப் அண்ணன் இங்க இல்லையா?
من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له.
ஆரிஃப் அண்ணன். ரெக்கார்ட் பண்ண வேணாம்.
أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس، اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படுபவையாகும். மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். இன்னும் ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும். கண்ணியமிக்க இந்த ரமலான் மாதத்துடைய ஐந்தாவது நோன்பை எதிர்பார்த்தவர்களாக இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட நபித்தோழர்கள். இந்த தலைப்பு எடுக்கப்பட்டதன் நோக்கம் என்னன்னா, சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகளோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்கன்றத தெரிஞ்சு, குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுதல எப்படி இருந்திருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுறதுல எப்படி இருந்திருக்காங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறதுல எப்படி இருந்திருக்காங்க என்று பார்த்து நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில அதை பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தலைப்பு பட்டுச்சு. ஆனா இன்றைக்குள்ள முஸ்லிம்கள் பலர் எப்படி வாழ்றாங்க? சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்களுக்கு வரைக்கும் பார்த்தோம்னா எல்லோருமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களான ஒரு பிரபல்யமான ஒரு சாதனை பண்ண ஒருத்தவங்களை ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி வச்சு வாழ்ந்து நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களான ஒரு சாதனை படைத்த ஒருத்தவங்களை ரோல் மாடலா வச்சிருக்காங்க. சிறுவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கிரிக்கெட்ல யார் சிறந்து விளங்குறாங்களோ அப்படிப்பட்ட விளையாட்டு வீரர்களையும் ஒரு நடிகர் நடிகைகளையும் முன்னுதாரணமா வச்சு வாழ்றாங்க. இளைஞர்களை பார்த்தோம்னா பொருளாதாரத்துல முன்னேறுங்கிறதுக்காக பில் கேட்ஸ், அம்பானி போன்ற ஒரு ஹை ஸ்டேட்டஸ்ல இருக்க மனிதர்களை முன்னுதாரணமா வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன யுக்திகளை கையாண்டாங்கன்னு அதை பின்பற்றி வாழ்ற மக்களை நம்ம பார்க்கிறோம். இப்ப உள்ள நிறைய மக்கள் இப்படியாக இந்த உலகத்துல இருக்க நடிகர் நடிகைகள் பின்னாடியும் பிரபல்யங்கள் பின்னாடியும் விளையாட்டு வீரர்கள் பின்னாடியும் பின்பற்றி போறாங்க. ஆனா நம்முடைய சஹாபாக்கள் சஹாபி பெண்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு மிக சிறந்த முன்னுதாரணமாக இருக்கு. இதனுடைய உச்சகட்டம் எப்படி போயிருச்சுன்னா, ஒரு கடந்த ஒரு ஆண்டுல ஒரு நடிகர் ஒரு புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்றாங்க. இதை படிங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றதுனால அந்த புத்தகம் நிறைய விலை போயிருக்காம். நிறைய விற்கப்பட்டு அந்த புத்தகத்துடைய ஸ்டாக்கே இல்லாம ஆயிடுச்சாம். இதுல இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் குறைச்சவங்க கிடையாது. அவர்களும் பலர் இப்படி இதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு மிக சிறந்த படிப்பினையாக இருக்கு. அவங்களுடைய தியாகங்கள் எப்படிப்பட்டது, அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் தெரிஞ்சவங்க அவங்களதான் பின்பற்றி வாழ்வாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நாம நம்முடைய பிள்ளைங்களுக்கு சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து சொல்லணும். அதன் மூலமா அவங்க சிறந்தவங்களாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும். இப்போ சொர்க்கத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்கள் பத்தி ஒரே ஹதீஸ்ல ரசூலா சொல்லிட்டாங்க. திர்மிதியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி திர்மிதியில 3680வது செய்தியாக இடம்பெற்றிருக்கு. இந்த செய்தியில ரசூல்லா 10 நபித்தோழர்கள் வரிசையா சொல்லிடுறாங்க. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, வ உமர் ஃபில் ஜன்னா, வ உஸ்மான் ஃபில் ஜன்னா, வ அலி ஃபில் ஜன்னா என்று 10 நபித்தோழர்கள் வரிசையா சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க, இறுதியாக அபூ உபைதா பின் அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க என்று 10 நபித்தோழர்கள் பெயரையும் ஒரே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இந்த 10 நபித்தோழர்கள் எதுக்காக சொர்க்கத்திற்கு போறாங்கன்னு குறிப்பிட்ட செய்தி குறிப்பிடப்படல. ஆனா இன்னும் ஏராளமான சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா உதாரணத்துக்கு நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபல்யமான ஒரு செய்தி தான். ஒரு முறை ஃபஜர் தொழுகைக்கு அப்புறம் ரசூல்லா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போய், பிலாலே, நீங்க இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியம், நல்ல அமல் என்னன்னு கேக்குறாங்க. ஏன்னா உங்களுடைய காலடி ஓசைய, அந்த காலடி சப்தத்தை நான் சொர்க்கத்துல கேட்டேன் என்று ரசூல்லா கேக்குறாங்க. அதுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ் தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் தொழுகைக்காகவும் தொழுகைக்காக அல்லாம எப்பொழுது உது செஞ்சாலுமே 2 ரக்காத்தோ அல்ல 4 ரக்காத்தோ எனக்கு தொழணும்னு தோணும், நான் உடனே தொழுதுருவேன் என்று சொல்றாங்க. உடனே இந்த செய்தி இதுல வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்படுறாங்க. காரணம், அவங்க தொழுகைக்காக மட்டும் இல்லாம தொழுகைக்காக அல்லாம எப்பொழுது உது செஞ்சாலுமே 2 ரக்காத் தொழக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்திருக்காங்க. இதே போல மற்றொரு நபித்தோழர் பார்த்தோம்னா சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நபித்தோழருடைய வாழ்க்கையில இவங்க இயற்கையிலேயே ஒரு குரல் வளம் மிக்க ஒருத்தவங்க. சாதாரணமா சிலர் பேசும் போதே ரொம்ப சத்தமா பேசுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் உள்ள ஒரு நபித்தோழர். இவங்க பார்த்தா சபைக்கு வர்றது கொஞ்ச நாள் ஆளை காணும். நம்மளே இங்க இருக்கும் போது ஒரு 2-3 நாள் பார்த்தோம்னா மூணாவது நாள் வரனா கேட்போம், ஏன் இவங்க வரலன்னு சொல்லி விசாரிப்போம். அப்படியாக ரசூலுல்லாஹுமே விசாரிக்கிறாங்க, சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் வரதில்ல, அவங்களுக்கு என்ன உடல்நிலை சரியில்லையான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதற்கு சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ் தூதரே, அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க தான், அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத மாதிரி தெரியல, நான் என்னன்னு விசாரிச்சு வரேன்னு சொல்லி இவங்க அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. சாத் ரலி அவங்களுடைய வீட்டுக்கு போய் பார்த்தா சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுல உட்கார்ந்து அனாமி நஹ்லின்னார், அனாமி நஹ்லின்னார், நான் நரகவாதி என்று சொல்லியவாறு அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் கேக்குறாங்க, சாபித் பின் கைஸே என்ன ஆச்சு, அல்லாஹ் தூதருடைய சபைக்கும் வரதில்ல, இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க பதிலளிக்கிறாங்க, அல்லாஹ் ஒரு வசனம் வந்துச்சு, லா தர்ஃபவு அஸ்வாத்தகும் ஃபௌக சௌதி நபி, அல்லாஹ்வின் தூதருடைய சப்தத்திற்கு மேலாக உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்பதாக அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு குர்ஆன் வசனம் இறங்குச்சு. நானும் இயற்கையில குரல் வளம் மிக்க ஒருவனாக இருக்கேன். நான் இப்போ இந்த சபைக்கு வந்து நான் பேச போய் அதனால நான் பாவத்தை சம்பாதிச்சிருவோம் நான் அஞ்சுறேன் என்று சொல்லி அந்த நபி தோழர் சொல்றாங்க. இந்த செய்திய சாத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்க.
அதுக்கு ரசூலா சொல்றாங்க, சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நரகவாதி கிடையாது, அவங்க சொர்க்கவாதி என்று சொல்லி சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்றாங்க. இந்த இடத்துல இவங்களுடைய இரையச்சம் இவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கான காரணமாக இருக்கு. இப்படி ஏராளமான நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்காங்க. பெண்களை பார்த்தோம்னா ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கத்திற்கு போவாங்க. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்திற்கு போவாங்கன்னு பல்வேறு நபித்தோழர்களும் சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு காரணம் இருக்கும்போது இந்த 10 நபித்தோழர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணம்னு ஒண்ணு சொல்லப்படல, பொதுவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த 10 நபித்தோழர்கள் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில எப்படி இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கும் போதுதான் எதனால அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுல பொதுவா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு பொதுவா தெரிஞ்ச ஒண்ணுதான். இதுல சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்மள பெரும்பாலானவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த பேரு கூட சிலருக்கு புதுசா இருக்கும். சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க தான் இவங்களோட பேரு. இவங்க ஆரம்ப காலகட்டத்தை இஸ்லாத்தை ஏற்றவங்க. எப்போனா ரசூலுல்லாஹுடைய 40வது வயதுல நபித்துவம் பெற்று மக்கால பல்வேறு நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அப்படி நெருக்கடிக்கு ஆளாக்கப்படும் போது அந்த சமயத்துல ஆரம்ப காலகட்டத்தை இஸ்லாத்தை ஏற்ற ஒருவர். அந்த நெருக்கடி எப்படிப்பட்டதாக இருந்துச்சு? வெளிமக்களாலே ஏற்படும், குடும்பத்தினராலேயும் ஏற்படும். அந்த நெருக்கடியின் காரணத்தினால இஸ்லாத்தை ஏற்றதை கூட மக்களால வெளில சொல்ல முடியாது. இன்னும் ரசூலுல்லாஹ் ரகசியமாக பிரச்சாரம் செய்யறவங்களா இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிலை தான் ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றவங்களுக்கு இருந்துச்சு. இவங்களை பற்றின செய்தி ஹதீஸ்கள்லாம் மிக குறைவாக தான் இருக்கு. இவங்களுடைய செய்தி புகாரில 3867வது செய்தியா இடம்பெற்றிருக்கு. அந்த செய்தியில பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அதுக்கப்புறமா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அப்படி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு கூட்டம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடிய முறையில கொலை செஞ்சிடுறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கூபாவுடைய ஒரு பள்ளிவாசல்ல மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு உரை நிகழ்த்துறாங்க. எப்படிப்பட்ட நபித்தோழருக்கு கொலை செஞ்சிருக்கீங்க தெரியுமா என்று சொல்லி, இந்த நிகழ்வு எனக்கு என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தை நினைவுபடுத்துது. நான் இஸ்லாத்தை ஏற்றப்போ மக்கள் எப்படிப்பட்ட நிலை இருந்துச்சோ அந்த நிலையை எனக்கு ஞாபகப்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்லும் போது நான் ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றேன், அந்த சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கொடுமைப்படுத்தினாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. ஆனா இவங்க அதுக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்க.
இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்திற்காக என்னையும் அவங்களுடைய சகோதரியையும் கயிற்றில் கட்டி போட்டு கொடுமைப்படுத்தினாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கணவர் தான் இந்த சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இவங்க இரண்டு முறை வரும். ஒன்று, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தந்தையுடைய சகோதரர் மகன், சின்னத்தா பெரியத்தா மகன். இன்னொன்னு அவங்களுடைய சகோதரியுடைய கணவன், மாமா மச்சான் முறை. இப்படி இரண்டு முறைகள் கொண்ட உறவினர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். இப்படி இருக்கும்பொழுது இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய சகோதரியையும் சகோதரியுடைய கணவரான சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கயிற்றால கட்டி போட்டு கொடுமைப்படுத்துறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்க. இவ்வளவு கஷ்டங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்துச்சு. ஆனா அப்போ நான் கொலை செய்யப்படல. ஆனா இன்னைக்கு நீங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கொலை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இதுல நமக்கு என்ன படிப்பினைன்னு பார்த்தோம்னா, அப்ப அவ்வளவு கொடுமையின் போது அவருடைய கொள்கை எப்படியாக இருந்துச்சு? நம்ம இடத்துல அந்த கொள்கை இருக்கா? சிந்திச்சு பார்க்க வேணாமா? இப்ப மார்க்கத்துல கொள்கையை அட்ஜஸ்ட் பண்ணி போற நம்ம பாக்குறோம். அப்படியா சஹாபாக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க? உறவினர்கள், சொந்தக்காரங்க கோச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு மார்க்கம் தடுத்த சபைகளுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். இது அனைத்துமே பிதாதுன்னு தெரிஞ்சு நம்ம போய்கிட்டு இருக்கோமே, அதற்கெல்லாம் மறுமையில பதில் சொல்ல வேணாமா? கேட்டா என்னுடைய உறவினரா போயிட்டாங்க, என்னுடைய மாமா மச்சானா போயிட்டாங்க, கோச்சிப்பாங்கன்னு சொல்லி நம்ம அந்த சபையில கலந்துக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 80வது அத்தியாயம் 33வது வசனத்துல சொல்றான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி. அந்நாள்ல மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டும், தாய் தந்தையரை விட்டும், மனைவி பிள்ளைகளை விட்டும் வெருண்டோடுவானா. சிந்திச்சு பாருங்க, அந்த நாள்ல நம்ம இந்த உலகத்துல பெருசா நினைக்கிறோமே, தாய் தந்தையர், கணவன் மனைவி, எந்த உறவுமே விரண்டு ஓடுவாங்க. இப்ப நம்ம வீட்டை விட்டு வெளில போறோம், ஒரு தெரிஞ்சவங்களை பார்த்தா சலாம் சொல்லி பேசுவோம். மறுமை நாள்ல ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரண்டு ஓடுவாங்களா? யாரும் சிபாரிசு செய்ய வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட நாள்ல நம்ம கொள்கையை அட்ஜஸ்ட் பண்ணி போனோமே இந்த மனிதர்களுக்காக. யோசிச்சு பாருங்க, இவங்களுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறோம்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அந்நாள்ல குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்யும் என்று அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. மறுமை நாள்ல அனைத்து மக்களும் வெறுமோடக்கூடிய நாள்ல குர்ஆன் நமக்கு பரிந்துரை பண்ணுமா? ஆனா குர்ஆன் ரமலான் மாதத்துல இறங்குனதுனால என்னையோ தெரியல, மக்கள்ல பலர் ரமலான் மாதத்துல மட்டும் தான் அதை தூசி தட்டி எடுக்கிறாங்க, திருப்பி மூடி வச்சிடுறாங்க. இந்த நிலைமை பல்வேறு மக்களிடத்துல இருக்கு, அல்லாஹ் பாதுகாத்த சிலரை தவிர. இப்படியாக தான் இன்றைய முஸ்லிம்களுடைய நிலை இருக்கு. ரமலான் மாதத்துல மட்டுமா குர்ஆனை ஓதணும்? மற்ற 11 மாதங்களையும் குர்ஆனை ஓதுனா மறுமையில அது நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த சஹாபியோட வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது கொள்கையில எப்படி உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்ததா ஒரு நபித்தோழர் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களும் ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றவங்க தான். மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து போன முஹாஜிர்கள்ல ஒருத்தவங்க. மக்கால ரசூலா பிரச்சாரம் பண்றாங்க, பிரச்சாரம் பண்ண முடியல. மக்கத்து குறைஷிகள் ஏராளமான துன்பங்கள் ஏற்படுத்துறாங்க. கொஞ்சம் நஞ்ச துன்பம் கிடையாது. நமக்கான இலகுவா மார்க்கம் கிடைச்சிருச்சு. அப்படி ஒண்ணும் இலகுவா ரசூலா காலத்துல மார்க்கம் கிடைக்கல. மார்க்கத்தை எடுத்துக்கிட்ட ஒரே காரணத்திற்காக, இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஒரே காரணத்திற்காக பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க நபித்தோழர்கள். அப்படி அவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமா மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செஞ்சு போன சஹாபி தான் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்களுடைய வாழ்க்கை நமக்கு என்ன படிப்பினைன்னு பார்த்தோம்னா, இவங்க இப்படியாக ஹிஜ்ரத் செய்து போறாங்க. அதாவது ஹிஜ்ரத் செய்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் ரசூலா சகோதரத்துவத்தை ஏற்படுத்துறாங்க. இவங்களுக்கான உணவு, உடை, இருப்பிடம், இந்த உதவியெல்லாம் நீங்க தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு நபித்தோழரை இன்னொரு ஒரு நபித்தோழரோட சகோதரத்துவத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு முஹாஜிருக்கும் ஒரு அன்சாரிக்கும் இடையில ஒரு நபித்துவத்தை ஏற்படுத்துறாங்க. அப்படி இரண்டு பேரும் நபித்துவத்தை ஏற்படுத்தின உடனே அந்த அவங்க யார் கூட நபித்துவத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, சஅத் பின் ரபியூ அப்படிங்கிற ஒரு அன்சாரி தோழரோட நபித்துவத்தை சகோதரத்துவத்தை ஏற்படுத்துறாங்க. அப்படி சகோதரத்துவத்தை ஏற்படுத்தின உடனே இந்த சஅத் பின் ரபியூ அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து அன்சாரிகளே ரொம்ப பணக்காரன், என்கிட்ட நிறைய செல்வம் இருக்கு, அதுல பாதியை நான் உங்களுக்கு தந்துறேன்னு சொல்றாங்க. இதுக்கும் ஹைலைட்டா போய் என்கிட்ட இரண்டு மனைவிமார்கள் இருக்காங்க, அவங்கள பார்த்து யாரை பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, நான் உங்களை தலாக் பண்ணிடுறேன், நீங்க இதா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே உங்களுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த அன்சாரி தோழருடைய தியாகம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே, அந்த சமயம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல வேணாம்னு மறுத்துட்டு ஒரு ஹிஜ்ரத் செஞ்சு பண்ணி போன ஒரு ஊரு, உணவு, உடை, மனைவி கூட கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்றாங்க, ஈஸியா போய் வாழ்ந்துருக்கலாம். ஆனா அவங்க எல்லாத்தையும் மறுத்துட்டு அங்க உள்ள ஒரு கடை வீதியில போய் வியாபாரம் பண்ணி அதுல லாபம் பெற்றுட்டு வராங்க. இப்படியா கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் ஒரு முறை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பாக்குறாங்க. பார்த்தா மஞ்சள் நிறத்துல கலர்லாம் வந்து ஒரு புது மாப்பிள்ளை கணக்கா இருக்காங்க. பார்த்தாலே தெரியும் புது மாப்பிள்ளைனா எப்படி இருப்பாங்கன்னு. அப்படி தெரியவும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், என்ன திருமணம் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க பதிலளிக்கிறாங்க, ஆமா ரசூலுல்லாஹ், நான் திருமணம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, யாரு திருமணம் முடிச்சீங்கும் போது நான் அன்சாரிகள்ல ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அடுத்து என்ன கேள்வி கேக்குறாங்க, எதை மகரா கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க.
நம்ம காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க, ஒரு திருமணத்து வீட்டுக்கு போனா என்னம்மா வரதட்சணையா கொடுத்தாங்க, பொண்ணு வீட்டுல என்ன வரதட்சணை கொடுத்தாங்கன்னு கேட்போம். ஆனா ரசூலா என்ன கேட்டிருக்காங்க, மஹரா எதை கொடுத்தீங்கன்னு கேட்போமோ அதற்கு அந்த நபித்தோழர் சொல்றாங்க, நான் பேரிச்ச பழத்தின் கொட்டை அளவு தங்கத்தை தரும் மஹரா கொடுத்து நான் திருமணம் பண்ணேன்னு சொல்றாங்க. ஆனா தற்போது நடக்கக்கூடிய திருமணங்கள் மகர் கொடுத்தா திருமணம் நடக்குது. எல்லா திருமணத்துல பார்த்தோம்னா வரதட்சணை, வரதட்சணை திருமணத்தை பண்ணி வைக்கிறாங்க. வரதட்சணை திருமணம் தன்னுடைய வீட்டுல நடத்தப்படுது. வரதட்சணை திருமணத்தை கலந்துக்கிறாங்க. பல்வேறு முஸ்லிம்களுடைய நிலை இப்படியாக தான் இருக்கு. இதைத்தான் நம்மளுக்கு ரசூலா வழிகாட்டினாங்களா? இததான் சஹாபாக்கள் சஹாபிய பெண்களை பின்பற்றினாங்களா? சிந்திச்சு பார்க்க வேணாமா? இவங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு மிக சிறந்த படிப்பினையாக இருக்கு. இந்த நபித்தோழருக்குள்ள ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு முறை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிற்காலத்துல மக்கா வெற்றிக்கெல்லாம் அப்புறமா ஒரு பிற்காலத்துல காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை, சண்டை வருது. அந்த சண்டையின் போது காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவங்கள திட்டிடுறாங்க, ரொம்ப திட்டிடுறாங்க கடுமையா. இந்த வழக்கு ரசூலா கிட்ட போகுது. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையோ எப்படிப்பட்டவங்கன்னா, உஹது போறப்போ எதிரி படையில இருந்த ஒருத்தவங்க, முஸ்லிம்களுக்கு எதிராக எதிரி படையில இருந்த ஒருத்தவங்க மக்கா வெற்றிக்கு அப்புறமா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அப்படி கிடையாது. அவங்க ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றவங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. காலித் அலி அவங்கள திட்டிடுறாங்க. அப்போ ரசூல்லா கிட்ட வழக்கு போனோம்னா ரசூல்லா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க, என்னுடைய தோழர்கள் செய்யக்கூடிய ஒரு என்னோட தோழர்கள் ஒரு கையளவு செய்யக்கூடிய தர்மம் எப்படிப்பட்டதுன்னா, உங்கள ஒருவர் உஹது மலை அளவு தர்மம் செஞ்சாலுமே அதுக்கு ஈடாகாது. அந்த நம்ம காலத்துல கிலோ அப்படி கிராம் நிறைய வகை இருக்கு. ஆனா அந்த காலத்துல இரண்டு கையை இணைக்கிறது வந்து ஒரு முத்துன்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட இரண்டு கையளவு தர்மம் செய்யறதோ இல்ல அதுல பாதிய தர்மம் செய்யறதோ இதுக்கு ஈடாகாது என்று ஒரு நபித்தோழரை பார்த்து சொல்றாங்க. எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தவங்களா இருந்திருக்காங்க. இது நமக்கு படிப்பினை இல்லையா? இப்படியாக சஹாபியாக்கள் சஹாபிய பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி வளர்க்கும் போது நம்மளுடைய பிள்ளைகளும் இஸ்லாமிய மார்க்கத்துல ஈமானோட இருப்பாங்க. இனி பின்வரக்கூடிய காலங்கள்ல கொள்கையில உறுதியானவர்களாகவும் வரதட்சணை திருமணத்தை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாகவும் இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை கற்றுக் கொடுத்தாங்களோ அதை மட்டும் பின்பற்றக்கூடிய மக்களாகவும் வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்ம ரமலான் மாசத்துல இருக்கோம். இது பாவ மன்னிப்பு மிக்க மாசம். இது வரைக்கும் நம்ம செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட மனம் வருந்தி பாவ மன்னிப்பு கேட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பாவங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்னும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஒன்று சேர்ப்பானாக என்று பிரார்த்திப்பதால் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.